Vijay டிவில பாக்யலட்சுமி சீரியலை விட்டு திடீர்னு இப்போ நடிகர் VJ Vishal அவர்கள் விலகுனது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏன் விலகுனாரு, என்ன காரணம் அப்படின்னு எல்லாம் சமூக வலைதளங்களை ரசிகர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் போது இப்போ அவர் ஏன் விலகுனாரு, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதல் முறையா அமிர்தா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை அக்ஷிதா அவர்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்த்துடலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற மெகா ஹிட் சீரியல்ல ஒண்ணுதான் பாக்யலட்சுமி சீரியல். இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியிலையும் சரி, டிஆர்பி ரேட்டிங்ஸ் வைஸ்லயும் சரி ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல்ல எழில் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த VJ Vishal அவர்கள் எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு இப்போ விலகிட்டாரு. நல்லா போயிட்டு இருந்த சீரியலை விட்டு ஏன் விலகினாரு அப்படின்னு பல பேர் குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இத பத்தி அமிர்தா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற நடிகை அக்ஷிதா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, VJ Vishal சீரியல மட்டும் இல்லாம நிஜத்திலையும் ரொம்ப நல்ல கேரக்டர். நாங்க ரெண்டு பேருமே செட்ல ரொம்ப க்ளோஸா தான் இருப்போம். எனக்கு விஷால் நல்ல கோ ஆக்டர் மட்டும் இல்லாம ஒரு நல்ல ஃப்ரெண்டாவும் இருந்தாரு. அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பாக்யலட்சுமி சீரியல்ல லேட்டா ரித்திகாக்கு பதிலா நடிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்டிங்ல நான் நடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா விஷால் எனக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணாரு. இன்னும் சொல்ல போனா அவங்க பண்ற பல விஷயங்கள் ரொம்பவே பிரமிப்பா இருக்கும். அவர் இப்போ சீரியலை விட்டு போக காரணம் அவரோட கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லாம போனது அவருக்கு சுத்தமா பிடிக்கல. ஸ்டார்டிங்ல இந்த சீரியலோட ஒன் ஆஃப் the main பில்லரே விஷால் தான். ஆனா இப்போ அவருக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்ல. மேலும் என்னால சில விஷயங்களை வெளிப்படையா சொல்ல முடியாது. அங்க வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நடந்த ஒரு சம்பவம் தான் விஷால்னால தாங்க முடியாம விலகிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஷால் அடுத்து என்ன பண்ணாலும் என்னோட சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அக்ஷிதா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் VJ Vishal அவர்கள் சீரியலை விட்டு விலகினதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.